சிங்கப்பூரில் 60 வயதுக்கு மேல் உள்ள வேலை அனுமதி அட்டை வைத்திருக்கும் ஊழியர்கள் தொடர்ந்து வேலையில் இருக்க முதலாளிகளின் விண்ணப்பங்களை மனிதவள அமைச்சு ஏற்றுக்கொண்டு வருகிறது. மனிதவள அமைச்சர் டான் சீ லெங் அதனை தெரிவித்தார். ஊழியரின் உடல்நிலை, அனுபவம், திறன்கள் ஆகியவற்றை அமைச்சு கருத்தில் எடுத்துக்கொள்ளும். வேலை அனுமதி அட்டை வைத்திருக்கும் ஊழியர்களும் இல்ல பணிப்பெண்களும் 60 வயதுக்கு மேல் தொடர்ந்து வேலை பார்க்க செய்யப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனவா என்று எதிர்த்தரப்பு தலைவர் பிரீத்தம் சிங் கேள்வி எழுப்பினார். அதற்கு திரு டான் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். 2019ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஆண்டும் 60 வயதை கடந்த வெளிநாட்டு ஊழியர்களுக்காக சராசரியாக 610 விண்ணப்பங்கள் செய்யப்பட்டன. இல்ல பணிப்பெண்களுக்காக அதே காலகட்டத்தில் சராசரியாக 350 விண்ணப்பங்கள் வந்தன.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.